ஏன்னா ஒரு விஜய் அண்ணாவை நீங்க டிவியில பாத்தீங்கன்னா விஜய் அண்ணா எப்படி டான்ஸ் ஆடுவாரோ அப்படி ஆடுவீங்க. விஜய் அண்ணா என்ன கலர்ல சட்டை போட்டாரோ அதை சட்டை போடுவீங்க. விஜய் அண்ணா எப்படி அவரோட பெண் காதல்கிட்ட ப்ரொபோஸ் பண்றாரோ அதே மாதிரி காதலை தங்கிட்ட ப்ரொபோஸ் பண்ண நினைக்கிற ஒரு சமுதாயம் நம்ம சமுதாயம். இன்னைக்கு நேரத்தில் இல்ல, டிஆர் பாகவதர் காலத்துல இருந்து திரையில எது நடக்குதோ அதை உண்மை என்று நம்புகின்ற கூட்டம் நம்மளுடைய கூட்டம். அப்போ விஜய் சிகரெட் குடிச்சா தப்பில்லை, அப்படிதானே? உண்மை அப்படிதானே? அப்போ எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசுல சிகரெட் குடிச்சா தப்பில்லை, சாராயம் குடிச்சா தப்பில்லை அப்படின்னு விதைக்கப்படுகிறது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சென்ற தலைமுறை ரஜினிகாந்த், நான் சொல்ல ஊடகம் தெரிஞ்சுங்க, சென்ற தலைமுறை புகை பழக்கத்துக்கு அடிமையானதுக்கு காரணம் ரஜினிகாந்த் என்கின்ற ஒரு தனி நபர். அவர் சிகரெட் அப்படி சுத்தி போட்டு ஸ்டைலா பிடிச்சதுக்காக எத்தனை இளைஞர்கள் புகை பழக்கத்துக்கு அடிமையானாங்க, உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்போ இந்த சினிமால இருந்து நம்ம எப்படி வேறுபடுத்தி காட்டிக்கொள்வது என்பதை நீங்க நல்லா யோசிச்சுங்க. நேற்று நடந்த Indian 2 படம் நல்லா தெரிஞ்சுங்க. எப்படி Indian 2 படத்துல ஒரு சீன், அதான் இலவசங்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அப்ப இலவசம் என்ன காட்டுறாங்க? புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த மிக்சியை காட்டுறாங்க, கிரைண்டரை காட்டுறாங்க, மின் விசிறியை காட்டுறாங்க. ஆனா டிவியை காட்டல. ஏன் காட்டல டிவியை? கமலஹாசன் போய் அங்க அறிவாலயத்துல இருக்க ஷூ காலை நக்கிட்டு இருக்கிறதுனால காட்டாம இருக்காங்களா? அப்போ இந்த திரைத்துறையினர் இந்த தவறை எப்படி மறைக்க பாக்குறாங்க? அப்போ இலவசங்கள் என்றால் டிவி இலவசம் இல்லை, மிக்சி ஃபேன் மட்டும்தான் இலவசம் அப்படின்னு நினைக்க வைக்கிறாங்க. இந்த டிவி தான் கூடி சந்தோஷம்னா குடி, துக்கனா குடி. இப்ப கள்ளக்குறிச்சி எப்படி செத்தான்? ஒருத்தன் சாவுக்கு போன மீதி 60 பேர் தான் குடிச்சு செத்தான். அந்த சாவை முதல்ல கலெக்டர் டிக்ளேர் பண்ணா அத்தனை பேரும் போயிருக்க மாட்டான். ஆனா நீ சாவுக்கு போனா நீ குடிக்கணும் அப்படின்றத உன் மனசுல விதைக்கிறது யாரு? ஒரு காலத்துல கதாநாயகர்லாம் நல்லவர்களா இருந்தாதான் பெண்கள் காதலிப்பாங்க. நல்லா படிச்சீங்க, பையனுக்கு குடி பழக்கம் இல்லை அப்படின்ட்டு. இன்னைக்கு அவன் ஒரு கஞ்சா குடிக்கையா இருக்கணும், ஒரு தண்ணியை அடிக்கணும், ஒரு பொறுக்கியா இருக்கணும். அவர்களை திருத்துவதுதான் பெண்களுடைய வேலைன்னு சொல்லிட்டு நான் சொல்லலப்பா, சினிமா கற்றுக் கொடுக்கு. இந்த விஜய் ஆண்டனி ஒரு படம் எடுத்தாரு. முதலிரவுல பொண்ணு சாராயத்தை வீட்டுக்கு குடிக்கிற மாதிரி நீங்க எல்லாம் அந்த போஸ்ட்ல பார்த்துருப்பீங்க. அப்ப அதை பார்க்குற சின்ன பசங்க மனசுல என்ன வரும்? ஓ, குடிக்கிறது தப்பு இல்லையோ. ஒரு 5 வயசு 10 வயசு பொண்ணு பார்க்கும்போது நினைக்கிறோம், ஒரு மெச்சூர் லேடியில விட்டுருங்க. அப்போ குடிக்கிறது தப்பு இல்லையா? அப்போ அதை விதைக்கிறது யாரு? இந்த சினிமாக்கள். அதனால இந்த சினிமாக்கள் கருவறுக்கப்பட வேண்டும். விஜய் போன்ற, மறுபடியும் நான் இளைஞர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு விஜய் பெருசா தெரியும், அவர் செய்யற தப்புகள் தெரியாது, அதுக்காக சொல்றேன். விஜய் போன்றவர்கள் தங்களுடைய சுய லாபத்துக்காக உடனே எல்லாம் கேட்பாங்க, விஜய் கெட்ட சொன்னாதான் கேட்பீங்களா, நல்லா சொன்னா கேட்க மாட்டீங்களா? ஆமா, காலங்காலமா அப்படிதானே இருக்கு. கெட்டது சொன்னால்தான் இந்த சமூகம் அது மேல் இருக்கிற ஒரு கவர்ச்சியில், இன கவர்ச்சியில் அதை ஏற்றுக்கொள்கிறது. நல்லா சொன்ன இந்த சமுதாயம் ஏத்துக்குதா? ஆனா எம்ஜிஆர் செஞ்சார்ல, பெண்களை மேல மரியாதை கொடுத்தாரு, தாய் மேல மரியாதை கொடுத்தாரு, குடிக்க கூடாதுன்னார்ல, அதே நீங்க செய்ய மாட்டேன்றீங்க. இன்னைக்கு இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
நல்ல விஷயம்தான். ஒரு மணி நேரத்தில் 50 லட்சம் உறுப்பினர்கள் சேருகின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்காரு. ஏன் குடியை ப்ரொமோட் பண்றாங்க? ஏன் இவ்வளவு நாள் ப்ரொமோட் பண்ணுனாங்க? அப்போ தாங்கள் நடிக்கிற வரையும் தங்க படம் ஓடுற வரையும் இந்த மக்களை குடிக்க அடிமைப்படுத்துறாங்க. அவ்வளோ ஸ்பான்சர்ஷிப். அதனால விழித்துக் கொள்ளுங்கள். உங்க பசங்கிட்ட சொல்லிக் கொடுங்க, உண்மையான தலைவர்கள் யாரு, உண்மையான விஷயங்கள் என்ன, நம்ம சமூகம் எப்படி இருந்தது, இந்த தமிழ்நாடு எப்படி வளர்ச்சி இருந்தது. மது என்கின்ற ஒரு ஒற்றை வருமானத்தை வச்சு மட்டும் தமிழ்நாடு முன்னேறல. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. இன்னைக்கு சொல்றாங்க ஏறக்குறைய 4800 டாஸ்மாக் கடைகள் இருக்கு, 55,000 கோடி ரெவன்யூ இருக்கு. உன்னோட மக்களை குடிக்க வச்சு அதுல இருக்க வருமானத்தை எடுத்து தான் இந்த ஆட்சியை நடத்தணும்னு ஒரு ஆட்சியில் முடிவு பண்ணா அதை போன்ற படு கேவலமான ஒரு அரசும் இருக்க முடியாது, ஆட்சியாளர்களும் இருக்க மாட்டாங்க. கனிமொழி அக்கா நல்லா தான் சொன்னாங்க, இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகம்னாங்க. அந்த ஒற்றை சொல் உங்கள் பெண்கள் மனதில் ஆழமாக பதிந்தால்தான் ஓட்டுகள் திமுக மாறினாங்க. இன்னைக்கு மைக்கில் பதில் சொல்ல முடியுது அந்த அம்மாவால? மைக்கை எடுத்து வச்சு ஓடுறாங்க. அப்போ மீண்டும் ஒரு புரட்சி வேணும். தயவு செஞ்சு உங்க எல்லாருக்குமே ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், நீங்கள் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள்ல தன்னெழுச்சியா வர்றது, வீட்டுல புருஷன் குடிச்சா செருப்பு கழட்டி அடிங்க, புள்ள குடிச்சா தொடப்பத்தில் அடிங்க. எங்க அம்மாலாம் எங்கெல்லாம் தொடப்பத்தில் அடிச்சு தான் வளர்த்தாங்க. தொடப்பத்தில் அடிங்க. ஏன் ஒரே பையனை அடிக்காம இருக்கீங்க? அவன் உங்ககிட்ட அடி வாங்கலாம், ரோட்ல போய் போலீஸ்ட்ட அடி வாங்குவான். சரியா? அதனால அதெல்லாம் கட்டுக்கோப்பா இருங்க. சரியான தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். பெண்கள் ஆளுமைக்கு வந்தா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சினிமாவில் வருபவர்களும் அரசியல் தலைவர்களும் வேற. சினிமாவில் நீங்க ஒரு நபரை சினிமாவில் கதாநாயகனாக உங்களுக்கு பிடிக்கலாம், தப்பு இல்ல. நீங்களே கேள்வி கேட்கணும். இளைஞர்கள் இருக்கிறதுனால சொல்றேன், நிறைய பெண்களும் சின்ன சின்ன ஆண்களும் இளைஞர்களும் மாணவர்களும் இருக்கீங்க, உங்களுக்காக சொல்றேன். உங்களுக்கு ஒரு நடிகரை நடிகராகத்தான் தெரியும், அரசியல்வாதியா தெரியுமா? தெரியாதுல்ல. தெரியறதுக்கு முன்னாடி அவர் அரசியல்வாதியா ஏற்றுக்கொள்ளலாமா? ஏற்றுக்கொள்ள கூடாது. கவனமாக இருங்கிற. உண்மையாகவே அவர்கள் மக்கள் பணிக்கு வராங்க அப்படின்னு சொன்னா, இன்று என்னால இவ்வளவு தூரம் ஆளுங்கட்சியை எதிர்த்து குரல் கொடுக்க முடியுதுங்க. நான் என் உயிரை பணைய வச்சுதான் பேசுறேன். எல்லாவற்றையும் சொல்லிட்டேனே. இந்த அரசு பட்டியலின மக்களையும் ஏமாற்றி விட்டது, அரசு ஊழியர்களையும் ஏமாற்றி விட்டது, சிறுபான்மை மக்களையும் ஏமாற்றி விட்டது. சிறுபான்மை மக்களை பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன்னு சொல்லி அவர்கள்ட்ட இருந்த ஒரு அமைச்சரை கூட எடுத்துட்டு விட்டாங்க. எல்லாருக்கும் எதிரான ஒரு ஆட்சியை இன்னைக்கு நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பேசுறாங்களான்னு பாருங்க. உங்களுக்கு அரசியல் விழிப்புணர்வும், ஏன்னா இன்னைக்கு நிறைய விதவிதமான அரசியல்வாதிகள்ங்க. ஒரு சிலர் பொய் மட்டுமே பேசுற அரசியல்வாதிகள் இருக்காங்க. நல்லா சிரிச்சுட்டு <laughs> அப்படின்னு சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு ஒரு அரசியல் பேசுறதுக்கெல்லாம் இன்றைக்கு இளைஞர்களும் மாணவர்களும் அடிமையாகிட்டு இருக்காங்க. ஒரு நுட்பமான அரசியல், நல்ல அரசியலை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய நபர்கள் நம்ம நாட்டுக்கு தேவை. அந்த தேவையை அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நிச்சயமாக பூர்த்தி செய்யும்.
ஏற்கனவே விஜய் சார் பற்றி நீங்கள் குற்றச்சாட்டு அதிகமாக வச்சுட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு அரசியல் களம் காண்கிறாரு, அதை பற்றி நீங்கள் என்ன?
இல்லைங்க, நான் குறைகள்லாம் ஒன்றும் இல்லைங்க. போதை இல்லாத தமிழகம் வேண்டும். அதற்கு யாரெல்லாம் போதைப் பொருளை குறித்தோ அல்லது போதை வஸ்துவை குறித்தோ ஒரு பாடல் வரிகளோ அது போன்ற காட்சிகளோ இருந்ததுன்னா அது இளைஞர்களை பாதிக்கும் என்கிறதன் அடிப்படையில தான் நான் வந்து போராடிக்கிட்டு இருந்தேன். இது தவிர எனக்கு பர்டிகுலராக இவரை எதிர்க்கணும் அவரை எதிர்க்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நான் மக்களை நேசிக்கிறேன். இளைஞர்கள் வந்து வருங்காலத்தில் வந்து போதைக்கு அடிமையாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத மையப்படுத்துறேன். ஏன்னா மிகவும் அச்சமாக இருக்கு. எல்லா கல்லூரி வளாகங்களிலுமே இன்றைக்கு போதைப் பொருள் புழக்கம் அதிகமாகிவிட்டது. அதுவும் அந்த இன்ஜெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கேன்டீன், கல்லூரி கேன்டீன்லேயே அவங்க போட்டுக்கிறாங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாம் கேட்கும் போது நிச்சயமாக சினிமா துறையும் ஒரு காரணமாக இருந்துவிடக் கூடாது என்பதை தான் நான் வலியுறுத்துறேன். அதுலேயும் குறிப்பாக முன்னணி நட்சத்திரங்களாக இருக்கவங்க அவர்களுடைய சமூக பொறுப்பை உணர்ந்து நடந்து கொள்ளுங்க அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள்.
இப்போ கூலிப்படை வந்து அதிகமாக இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன?
அதாவதுங்க, இன்னைக்கு என்கவுண்டர் நடந்திருக்கு. இது சம்பந்தமாக முழு விவரங்களும் இன்னும் கிடைக்க பெறல. கிடைக்கப்பெற்ற பிறகு இது குறித்து நாம சொன்னா கரெக்டா இருக்கும். கூலிப்படைகளை என்கவுண்டர் பண்றாங்க அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம கவனமா தான் இருக்கணும். ஏன்னா உண்மை குற்றவாளிகளை மறைப்பதற்காக கூட இது மாதிரியான சம்பவங்கள் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால முழு விவரமும் தெரியாம அது குறித்து பேசுவது சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஒரு மாநில தலைவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு.
கண்டிப்பாகங்க, கண்டிப்பாக. அதாவது பட்டியலின மக்கள் வந்து மிகவும் நம்புனாங்க இந்த அரசை. அவர்கள் வந்து நம்பி இவர்களுக்கு வாக்களித்தாங்க. இதை நான் சொல்லல, பெரிய இயக்குனர் அவர்களே ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, உங்க மேல உள்ள நம்பிக்கையை நீங்களே சிதைத்து கொண்டீர்கள்ங்கிற அளவுக்கு பேசியிருக்காங்க. அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் ரோட்டுல, மனிதர்கள் நடமாடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரோட்டுல, அதுவும் மாலை நேரத்துல, நேரம் கூட நடுஇரவெல்லாம் கிடையாதுங்க, மாலை நேரத்துல வெட்டி கொலை செய்யப்படுகிறார்னா சாமானியருக்கு என்ன பாதுகாப்பு இங்க கொடுக்க முடியும்? உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? உளவுத்துறை இப்ப செய்தி பார்க்கிறோங்க, கேமராவில் இத்தனை பேர் ஒரு மாத காலமாக அந்த ஏரியாவை சுத்தி சுத்தி வந்தாங்கன்னு சொல்லி இன்றைக்கு கேமராவில் காட்டுறாங்கல்ல, இது என்றைக்கு பார்த்திருக்கணும்? இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னாலேயே அவங்க உணர்ந்து இதை பார்த்து அந்த சம்பவம் நடக்காமல் தடுத்திருக்க வேண்டும். இப்ப ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும் இல்லாம நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதராக தான் வளர்ந்து வந்திருக்காரு. அவருடைய இழப்புங்கிறது ஒரு குடும்பத்துக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு தானே.
அது பிஜேபி சம்மந்தப்பட்டதாகவும் இல்லை ஆருத்ராவுடைய அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க.
இதே எதுல சம்பந்தப்பட்டிருக்கு சம்பந்தப்படலைங்கிற விஷயம்லாங்க முழுமையாக அறிக்கை தயார் செய்யறதுக்கு முன்னாடி பேசக்கூடாதுங்க. அது சட்டப்படி சரியாகவும் இருக்காது கண்டிப்பாக. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரிகிறது, கொலை நடந்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள இதனாலதான் இந்த சம்பவம் நடந்திருக்குங்கிறத எப்பொழுது சொல்றாங்களோ அந்த இடத்துல ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த சந்தேகம் என்ன என்கிறத போக போக வரக்கூடிய விசாரணைகள் நிச்சயமாக விளக்கும்னு நம்புறேன் நான்.
போதைப் பொருளை தடுக்க தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எல்லாம் இது பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஒண்ணுமே இல்லைங்க. காவல்துறையினர் அதிகாரிகள் யாரோட உறுதுணையோட நடக்குது அப்படின்னா நிச்சயமாக அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவர்களுடைய கூட்டு களவாணித்தனமா தாங்க நான் பாக்குறேன். அதாவது அதிகாரிகளுக்கு தண்டனை கொடுக்கப்படும் சொல்ற இடத்துல அமைச்சர்களுக்கும் தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒன்னை ஏன் சொல்ல மாட்டாங்க, ஏன் சொல்ல மறுக்கிறாங்க? அமைச்சர்களுக்கும் தண்டனை கொடுக்கப்படும். இந்த துறை சார்ந்து நீங்க சரியான முறையில நீங்க நடவடிக்கைகள் எடுக்கலைன்னா, வழக்குகள் பதிவு செய்யலைன்னா கண்டிப்பாக உங்களுடைய அமைச்சர் பதவி உங்களுக்கு இருக்காதுன்னு ஏன் சொல்ல முடியல? அதைத்தான் நாங்க வலியுறுத்துறோம்.
எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நீங்க அதிகாரிகளை கை காண்பித்து தப்பிச்சிடலாம் நினைக்கிறீங்க. அரசியல்ல ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதிகாரிகள், அதாவது அவர்கள் நன்மை செய்தால் அதை அரசுக்கு சொந்தமாக கொண்டாடுறீங்க. அதிகாரிகள் ஏதாவது பெருமைக்குரிய விஷயத்தை செஞ்சா அது தமிழக அரசு தான் அதற்கு காரணம், முதல்வர் தான் காரணம், நான் தான் காரணம், நம்பர் 1 முதல்வர் நீங்க பெருமையாக மேடையில பேசுறீங்க. அதே ஏதாவது இங்க குறைகள் நடந்துச்சுன்னா அல்லது இது மாதிரி கள்ளச்சாராய மரணங்கள் நடந்ததுன்னா அதற்கு நீங்க நேரில் கூட போய் பார்க்கல. கள்ளக்குறிச்சிக்கு நேரில் சென்று கூட பார்க்காத முதல்வரை நாம இப்பதான் பார்த்திருக்கோம். 69 மரணங்கள் நடந்திருக்கு, அவர்களுக்கு ஆறுதல் கூட ஏன் நேரில் செல்லவில்லை? அப்ப அந்த இடத்திலேயே அவர்கள் மீது ஏதோ தவறு இருக்கிறத அவங்க ஏற்றுக்கொண்டதாக தான் நம்ம உணர முடியுது.
தமிழ்நாட்டில் மட்டும் தான் போதைப் பொருட்கள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வந்து வெளி மாநிலத்திலையும் வட மாநிலங்கள்லையும் வந்து போதைப் பொருட்கள் வந்து பரவலாக பயன்படுத்தப்படுது அப்படின்றாங்க.
கண்டிப்பாக இந்தியா முழுவதுமே இருக்குங்க, அதை நான் மறுக்கல, எல்லா இடத்துலையுமே இருக்கு. முதல்ல நம்ம மாநிலம் நல்ல மாநிலமாக இருந்தது. இந்த மாநிலம் இப்ப சீர்குலைந்துகிட்டு இருக்கிறத கண்ணால பார்த்து நம்மளால தாங்கிக்கிட்டு இருக்க முடியாதுங்க. அதுக்கு அதன் சார்பாக நம்ம அனைத்து மக்கள் அரசியல் கட்சியுடைய பிரதான ஒன்றே இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும். அவர்கள் மூலமாக தான் நல்ல புதிய அரசியலை, மாற்று அரசியலை நம்ம எடுத்துட்டு போக முடியும். அந்த இளைஞர்கள் முதல்ல சுயநினைவோட இருக்கணும். எந்த போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகாமல் சுயநினைவோடு இருந்தாதான் நாங்கள் பேசக்கூடிய அரசியல் கூட புரியும். இன்றைக்கு அதற்கான முயற்சியை அனைத்து மக்கள் அரசியல் கட்சி எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கும்.